உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்கி, சாரி மார்ச் 14ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட 40 நாட்கள். அப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அப்ப அந்த கடக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒரு நட்பு கிரகம். அதே சமயத்துல கடக ராசிக்கு 5ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இப்ப நாம் பார்க்க போறோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இப்ப பெயர்ச்சியாகி மகரத்திலிருந்து பெயர்ச்சியாகி கும்பத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த கும்பமாகப்பட்டது 8வது இடம் கடகராசிக்காரங்களுக்கு. அப்ப அந்த 8ஆம் இடத்துல போய் செவ்வாய் பகவான் இருப்பது நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக 8ஆம் இடத்தில் எந்த கிரகமும் மறையக்கூடாது. அப்ப செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்களே, மறைஞ்சிருக்கிறாங்களே, எங்களுக்கு நல்லதை பண்ணுமா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் எழுப்பலாம். அப்போ வந்து செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருப்பது நிஜம். ஆனால் மறைஞ்சிருக்கிறாங்கன்னா மறைஞ்சு இல்லை. ஏன் மறைஞ்சு இல்லைன்னா, செவ்வாய் நின்ற இடத்தில் அங்கே சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த ஆட்சி பெற்ற சனி பகவானோடு செவ்வாய் சேருவதால் அந்த இடத்துல செவ்வாய்க்கு மறைவு இல்லை. புரிஞ்சுதுங்களா? செவ்வாய் வந்து இப்போ சனி ஆட்சியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி இல்லாத கிரகத்தோட அங்கே செவ்வாய் சேர்ந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா செவ்வாய்க்கு மறைவு தான். அப்ப சனி ஆட்சி பெற்றதுனால செவ்வாய் சனி கூட இணைவதனால உங்களுக்கு அந்த செவ்வாய்ங்கிறது மறைவுங்கிறது இல்லை. அப்ப அந்த செவ்வாயாகப்பட்டது தனக்கு வந்து 3 பார்வைகள், சிறப்பு பார்வைகள். 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம். இந்த 3 இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கும். 4ஆம் பார்வையாக அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்தை பார்க்கறாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு 11வது இடம். அப்போ உங்களுக்கு நட்பு கிரகமான அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பது யோகம். அப்போ வந்து கடக ராசியில பிறந்தவர்கள், கடக ராசியில பிறந்தவங்க எப்பவுமே நேர்மையானவர்கள். அதே சமயத்துல யாருக்கும் கெட்டதை நினைக்காதவர்கள். இன்னைக்கும் அவங்கனால ஒரு 10 குடும்பங்கள் நல்லா வாழுதுன்னா கண்டிப்பாக கடக ராசிக்காரங்கனால அது நடந்துட்டு இருக்குது.
அப்படிப்பட்டவர்களுக்கு கடந்த காலங்களில கொஞ்சம் சோதனையான காலகட்டங்கள், கொஞ்சம் வேதனையான காலகட்டங்கள்னு சொல்லலாம். அப்ப அந்த வேதனை, அந்த சோதனையிலிருந்து நாங்கள் மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில் தான் இப்ப இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த லாபஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய 4ஆம் பார்வையால பார்க்கறதுனால இந்த கடகராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில எத்தனை சோதனைகளை நீங்க அனுபவிச்சிருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த சோதனையிலிருந்து விலகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பை அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்து நிறைய பேர் வந்து வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு விஷா கிடைக்கல. இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வெளிநாடு போவதற்குண்டான விஷா கிடைக்கும். அதே சமயத்துல வெளிநாடு போய் அங்கே இருக்கிறவங்க, அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போய் அங்கே வேலைக்கு இருக்கிறவங்க, கடந்த 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் வேலைக்கு இருக்கிறவங்க அங்கே இருந்து வேலை செஞ்சு சம்பாரிச்சு நாம நல்ல நிலைமைக்கு வரோம்னு சொல்லி ஆசை ஆசையாக அங்க போய் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கல. அப்ப கொஞ்சம் குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை இல்லாம போச்சு. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சிலரால் சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் நடக்குது. அங்க மன நிம்மதியாக வேலை செய்ய முடியல. அப்ப அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாம்னு நினைச்சாலும் சில தடைகள் வந்துட்டு இருக்குது. ஒரு சிலருக்கு செஞ்ச வேலையே போச்சு. இந்த மாதிரி விஷயத்துல நிறைய பேர் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து நம்ம இந்தியாவுக்கே வந்துடலாமா அப்படின்னு நினைச்சா கூட கண்டிப்பாக கடன், கஷ்டம், பிரச்சனை, இங்கிருந்து வாங்கிட்டு போன கடனை ஒன்றும் கட்டவே இல்லை. இல்லைன்னா இந்த நம்ம வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளிநாட்டுல சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனையை வச்சு இந்தியாவில நம்ம கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனும் இருக்குது. அப்ப இந்தியாவுக்கு போறதுக்கு திருப்தி இல்லை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த 11ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வேற டிஸ்ட்ரிக்ட் போயிருந்தாலும், வேற ஸ்டேட்டுக்கு போயிருந்தாலும், வேற நாட்டுக்கு போயிருந்தாலும் இந்த பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்குது. அப்போ பிஸ்னஸ் செய்யற மாதிரி இருந்தாலும் லாபம் தான். நீங்க வந்து ஒரு வேலை செய்யற மாதிரி இருந்தாலும் லாபம்தான். அது போக கணவனும் மனைவியும் பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்கிறீங்க, இந்த டயத்துல சேருவதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா கடகராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்க சோதனையான வேதனையான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் அந்த வேதனையும் சோதனையும் விட்டு இப்போ நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. அப்போ உங்களை பார்த்து யார் யாரு நீங்க வந்து பார்க்க போன வாழ்க்கையில முன்னுக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ, யார் யார் வந்து பார்க்க போனா நீங்க அவ்வளவுதான் முடிஞ்சு போயிட்டீங்க, இனி எந்திரிக்க மாட்டேன்னு நினைச்சாங்களோ, இனி வந்து பார்க்க போனா இவர்னால நல்ல நிலைமைக்கு வர முடியாதுன்னு நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் சிறப்பாக நல்ல அந்தஸ்தோடு ஒரு செல்வாக்கோடு நீங்க பட்ட கடனை அடைத்து சிறப்பாக வாழக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. தைரியமாக இருக்கலாம். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது போக அதே வந்து செவ்வாய் பகவானாப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 2ஆம் இடம் என்பது என்ன? தனஸ்தானம், ஒருத்தருடைய படிப்பு சம்பந்தப்பட்டது, குடும்பஸ்தானம். இந்த 3 ஸ்தானம் அடங்கிய அந்த 2ஆம் இடத்தை அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய நட்பு கிரகம் பார்க்கறதுனால அந்த 2ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ உங்களுடைய மக்கள் நல்லா படிக்கலையே, நம்ம படிக்க வைக்கிறதுக்கு நம்ம வலு இருந்துட்டாலும், நம்மளுக்கு கையில காசு இருந்தாலும், இல்ல கடன் பட்டோ கடன் கஷ்டப்பட்டோ நம்ம எவ்வளோ வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த மக்களை படிக்க வைக்கிறோம், இந்த மக்கள் நல்லா படிக்கலையே அப்படின்னு நீங்க வேதனைப்பட்டு இருந்தா கூட அந்த வேதனைகள் இந்த காலகட்டத்துல தீரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப மக்கள்னால ஒரு திருப்தி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை. அப்ப அந்த நிம்மதிகள் இப்போ உங்களை விட்டு போன அந்த நிம்மதிகள், மக்கள்னால உங்களை விட்டு போன அந்த நிம்மதிகள் இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பணம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு வந்து பார்க்க போனா தடை இல்லாமல் நீங்க செய்யக்கூடிய தொழிலையோ வியாபாரத்திலேயோ இல்லை நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய காசு ஏதோ பெண்டிங் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிறீங்க, அதுல வரக்கூடிய பணம் பெண்டிங் இருக்குது. ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறீங்க, அதுல வரக்கூடிய பணம் பெண்டிங் இருக்குது. இல்லை நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சம்பள பாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பணமாகப்பட்டது கண்டிப்பாக இந்த பீரியட்ல உங்களுக்கு வந்து சேரும். அப்ப கடகராசி நேயர்களே, உங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சு, அந்த கஷ்டத்துல இருந்து மெல்ல மெல்ல நீங்க அந்த கஷ்டத்திலிருந்து தாண்டி ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிருச்சு. அப்ப டோட்டலா இந்த செவ்வாய் பெயர்ச்சினால உங்களுக்கு நல்லது நடக்குது. இது போக பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாங்க. அந்த 3ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறாங்க. அந்த கேது பகவானையும் செவ்வாய் பாக்குறாங்க. அப்ப அந்த செவ்வாய் இந்த கேது பகவானை பாக்குறதுனால கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும்.
அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கேதுவை பார்க்கறதுனாலையும் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் அந்த 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம், சிறு பயணங்கள், சகோதரஸ்தானம், இத்தனையும் அடக்கியதான் அந்த 3ஆம் இடம். அப்ப அந்த 3ஆம் இடத்தின் வாயிலாக சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான சில விரிசல்களோ பிரச்சனைகளோ அது கண்டிப்பாக தீரும். அப்ப அவங்களும் நீங்களும் சேர்ந்து ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யலாம். இது மட்டுமல்லாமல் உபஜயஸ்தானம், நீங்க எடுத்த முயற்சிகள், நீங்க எண்ணிய எண்ணங்கள், நீங்க வந்து பார்க்கணும் ஒரு காரியம் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க, அந்த முயற்சி இப்ப எடுத்து பாருங்க, அது கண்டிப்பாக ஜெயிக்கும். அப்ப கடந்த காலத்துல தோத்து போனீங்க, உங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல, பல குழப்பத்துக்கு ஆளானீங்க. இந்த பீரியட்ல நீங்க அந்த 3ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் வெற்றி. அப்போ நீங்க எடுத்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். அப்போ ஒருத்தர்கிட்ட வந்து நாம ஒரு உதவியை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அது இந்த பீரியட்ல கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு ஒரு லோன் தேவைப்படுது, இந்த பீரியட்ல கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நாம வந்து வாழ்க்கையில முன்னேறணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும், அதுக்கு பிசினஸ் நல்லா இருக்கணும். அப்ப அந்த பிசினஸ் நம்ம ரன் பண்ணணும், அதற்கு பணம் தேவைப்படுது. அந்த பணம் கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இப்ப நம்ம வேலையில் இருக்கிறோம், இந்த வேலை 5 வருஷம் 10 வருஷம் செஞ்சுட்டோம். அந்த வேலையிலிருந்து நம்ம வந்து ஒரு பிசினஸ் பண்ண நமக்கு ஐடியா இருக்குது. அந்த பிசினஸை இந்த டயத்தில் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். செஞ்சால் உங்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இந்த வாய்ப்புகள்னால கண்டிப்பாக கடக ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே திருப்தியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி பிறக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 11ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்ப நீங்க வாங்கின பூமியில பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைகள் ஆப்பட்டது கண்டிப்பாக தீரும். அது போக நீங்க உங்க சொத்து அடமானம் வச்சிருக்கிறீங்க, ஏதாவது ரூபத்துல வந்து உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகணும். அப்பதான் வந்து நீங்க ஏதோ ரூபத்துல ஸ்டெப் எடுத்து நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதற்குண்டான வழிவகைகளும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த 11ஆம் இடத்து செவ்வாய் பார்க்கறதுனால கடகராசிக்காரங்களுக்கு அவங்களை சுற்றி உள்ள பிரச்சனைகள் ஆப்பட்டது தீருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உடல் ரூபத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அப்ப என்னன்னா அவங்களுக்கு அந்த வயிறு சம்பந்தப்பட்டது, அந்த அல்சர் சம்பந்தப்பட்டது, இந்த கேஸ் ட்ரபிள் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணும். அப்ப அந்த பிரச்சனைகள் ஆப்பட்டது பண்ணுமோலிய பெரிய உங்களுக்கு வந்து கஷ்டத்தையோ பெரிய வந்து விபரீதத்தையோ கண்டிப்பாக கொடுக்காது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். நீங்கள் யாரையும் நம்பி உங்களுடைய ரகசியத்தை சொல்ல வேண்டாம். நாளைக்கு ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்றது கண்டிப்பாக வேண்டாம். அந்த காரியத்தை நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் அதுல சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா அவங்க உங்களுடைய சக்சஸை தெரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, நீங்களாக சொல்ல வேண்டாம். அப்ப இந்த மாதிரி கொஞ்சம் இலைமறைவு காய்மறைவை தான் உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தணும். அப்படி நகர்த்தினா தான் கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.